வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: தென் மாவட்ட கடல் ஓரங்களில் மன்னார் வளைகுடாவிலும் தென் மாவட்ட நிலப்பரப்பிலும் இணைக்கும் விதமாக வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் தெற்கு கேரளாவில் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக தென் மாவட்ட கடலோரங்களில் நிலை கொண்டிருக்கும் கீழடுக்கு சுழற்சி தரையேறி வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வட உள் மாநிலங்களிலும் வளிமண்டல சுழற்சி ஆங்கங்கே ஆங்கங்கே நிலவுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று முதல் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதியில் மூன்று நாட்கள் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களில் தென் மாவட்டங்களுக்கு வெயில் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்பு வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் மழை பதிவாகி கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் ராமநாதபுரம் வடக்கு பகுதி, தொண்டி, மேலும் சிவகங்கை கிழக்கு பகுதி, வேதாரண்யம், முத்துப்பேட்டை, திருச்சி தெற்கு பகுதி, கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், புதுக்கோட்டையில் கனமழையாகவும், ராமநாதபுரம் வடக்கு பகுதி லேசான மிதமான மழையாகவும், புதுக்கோ புதுக்கோட்டையில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கனமழையாக பதிவாகி கொண்டிருக்கிறது. மேலும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே லேசான மிதமான மழையாக கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் திருச்சி கிழக்கு பகுதியும் லேசான மிதமான மழையாக கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் மயிலாடுதுறை, சீர்காழி இந்த கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவாகவும், மேலும் கடலூர், புதுச்சேரி, காரைக்கால் இந்த இடங்களுக்கும் கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு பரவலான கூடுதலான பரப்பு என்பது புதுக்கோட்டை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த இடங்களுக்கு கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழையாகவும், புதுக்கோட்டையில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், ராமநாதபுரம் வடக்கு பகுதி, மேலும் சிவகங்கை கிழக்கு பகுதி லேசான மிதமான மழையாகவும், திருச்சி தெற்கு பகுதி, கிழக்கு பகுதி லேசான மிதமான மழையாகவும் அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று வெயில் வந்த பிறகு பன்னிரெண்டு மணி மணிக்கு பிறகு சென்னைக்கும் இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நேற்றை விட இன்று மழை சற்று குறைவாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக பெரும்பாலும் மதுராந்தகம், விழுப்புரம், செங்கல்பட்டு, மேலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக பன்னிரெண்டு மணிக்கு பிறகு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்ட கடல் ஓரங்கள் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தென் மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. முதலில் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடகாவுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தென் மாவட்டங்களை பொறுத்தவரை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, மேலும் தேனி, திண்டுக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கும் மதியத்துக்கு பிறகு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் மேற்கு பகுதியை விட உள்பகுதி சற்று குறைவான பரப்பிலே குறைவான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த இடங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் சென்னை சுற்றியுள்ள இடங்களுக்கு கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதனையொட்டிய உள் மாவட்டங்களுக்கு ஒரு இரு இடங்களில் மட்டுமே ஆங்காங்கே அங்கங்கே லேசான மிதமான மழை வேலூர், மேலும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே இரவு நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், நெய்வேலி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி இந்த இடங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இரவு நேரங்களில் பெரும்பாலும் இன்று கூடுதலான பரப்பு என்பது அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்ட கடல் ஓரங்களில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வெயில் வந்த பிறகு சென்னை சுற்றியுள்ள இடங்களுக்கு கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை நேரங்களில் தென் மாவட்ட கடலோரங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, மேலும் கர்நாடகா இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே அங்கங்கே மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கு கனமழையாகவும் கர்நாடகாவுக்கும் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்ட உள்பகுதியில் மாலை நேரங்களில் கூடுதலான பரப்பில் அங்கங்கே அங்கங்கே கனமழையாகவும் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்ட கடலோரங்கள் பெரும்பாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும் மேலும் உள்பகுதியிலும் ஆங்கங்கே அங்கங்கே சற்று குறைவான பரப்பில் திருச்சி, கரூர், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழையும் சற்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதைவிட குறைவான பரப்பு என்பது கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கும்பகோணம் இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை. நாளை ஏப்ரல் பதினெட்டாம் தேதி தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு, சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மத்திய மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களுக்கு குறைவான பரப்பில் மழை கிடைத்தாலும் நாளை ஏப்ரல் பதினெட்டாம் தேதி கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஆங்கங்கே ஆங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஆங்கங்கே ஆங்கங்கே. ஆனால் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கே ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் கடலோரங்களில் மழை கிடைத்தாலும் மதியத்துக்கு பிறகு ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறைவான பரப்பில் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது கடலோர மாவட்டங்கள் உள்பகுதி. ஆனால் கூடுதலான பரப்பு என்பது மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் முழுவதுமே கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை கேரளா, கர்நாடகாவுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் பதினெட்டாம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலை கேரளா, மேலும் தென் மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் மத்திய மாவட்டங்களுக்கு சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் இருபதாம் தேதியை பொறுத்தவரை வளிமண்டல சுழற்சி முற்றிலுமாக விலகிவிடும் என்பதால் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் இருபதாம் தேதியை பொறுத்தவரை. மேலும் ஏப்ரல் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்றாம் தேதி வரை மேற்கு தொடர்ச்சி மலை கேரளா, மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருந்தாலும் அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று தேதிகளில். ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி முதல் மீண்டும் தென் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளில் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, மேலும் கர்நாடகா இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்கள் ஆங்காங்கே ஆங்காங்கே ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. மேலும் ஏப்ரல் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக வளிமண்டல சுழற்சி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு நகர்வை பொறுத்து தமிழகத்தில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் ஆந்திரா எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். இன்று ஏப்ரல் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை பொறுத்தவரை தமிழகத்தில் அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்கள் மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு ஒரு ம பன்னெண்டு மணிக்கு பிறகு சென்னைக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை நேரங்களில் தென் மாவட்ட கடலோரங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகாவுக்கு மழை தொடங்கினாலும் மாலை நேரங்களில் உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று உள்பகுதியிலும் ஆங்காங்கே அங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது தென் மாவட்டங்களை பொறுத்தவரை. மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் மத்திய மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்கள் உள்பகுதி ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஏப்ரல் பதினெட்டாம் தேதி தமிழகத்தில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோரங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மழை தீவிரம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. ஏப்ரல் இருபதாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கேரளாவுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் ஏப்ரல் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று தேதிகளில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி முதல் தென் மாவட்டங்களுக்கு உள்பகுதி ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கே ஏப்ரல் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு என்று அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திரா எல்லையோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் முற்றிலுமாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெயில் மட்டுமே வருகிற நாட்கள் படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் இப்போதைக்கு காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. தொடர்ந்து வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலை பொறுத்தவரை இப்போதைக்கு வலுவான நிகழ்வு எதுவும் இல்லை. வருகிற நாட்களில் அடுத்தடுத்து வளிமண்டல சுழற்சி மட்டுமே வங்கக்கடலில் நிலவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.